இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பும் சமீபத்தில் போட்ட வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே சற்று ஆட்டம் கண்டிருந்த உறவை மீண்டும் சர்வதேச கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. இது தொடர்பாக வெளியான கூட்டு அறிக்கையில் இந்தியா அடுத்த ஐந்து ஆண்டுகளில் ஐநூறு பில்லியன் டாலர்கள் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களை வாங்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியோ பிரதமர் மோடி இந்தியாவை அமெரிக்காவிடம் விற்றுவிட்டதாக நாடாளுமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளார்.
Do you have no shame of selling India? You have sold our mother, Bharat Mata. Do you have no shame?
அதுவும் அமெரிக்க நீதிமன்றத்தில் லஞ்ச வழக்கை எதிர்கொண்டிருக்கும் தொழிலதிபர் கௌதம் அதானியின் நலன்களுக்காகவே இந்த ஒப்பந்தம் போடப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். ராகுல் காந்தி சொல்வது போல டிரம்புடனான இந்த வர்த்தக ஒப்பந்தம் இந்தியாவை படுகொழியில் தள்ளப்போகிறதா அல்லது பிரதமர் மோடியின் வெளியுறவுக் கொள்கையில் இது ஒரு புதிய அத்தியாயமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். இந்தியா அமெரிக்கா இடையே போடப்பட்டுள்ள இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தின்படி அனைத்து அமெரிக்க தொழில்துறை பொருட்கள் மற்றும் பல உணவு மற்றும் விவசாய பொருட்கள் மீதான நிலையான வரிகளை குறைப்பதாக இந்தியா உறுதியளித்துள்ளது. அதற்கு பதிலாக இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்த ஐம்பது சதவீத வரிகள் பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்படும் என்று அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனை ஒரு சீரற்ற பரிமாற்றம் என்று வல்லுநர்கள் சிலர் விமர்சிக்கின்றனர். இந்தியாவின் முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் இந்த ஒப்பந்தம் பெரிதும் அமெரிக்க நலன்களுக்கு ஆதரவாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இந்திய பொருட்களுக்கான வரிகள் பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டிருப்பது ஜவுளி, தோல் மற்றும் ரத்தின கற்கள் போன்ற தொழிலாளர் மிகுந்த இந்திய துறைகளை மேம்படுத்தும் என்று மத்திய அரசு கூறுகிறது.
जो trade deal United States of America के साथ फाइनलाइज की है,
அமெரிக்காவுடன் இறுதி செய்யப்பட்டுள்ள வர்த்தக ஒப்பந்தம் நமது அண்டை நாடுகளுடன் ஒப்பிடும்போது அனைத்திலும் இந்தியா பெற்ற சிறந்த ஒப்பந்தமாகும். நமக்கு அது கிடைத்துள்ளது. உங்கள் அனைவருக்கும் இது கிடைத்துள்ளது. இது நமது நாட்டு மக்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கு நல்ல அறிகுறிகளை கொண்டு வருகிறது.
भारत को मिली है, आप सबको, हम सबको मिली है।
ஆனால் இந்த ஒப்பந்தம் இந்திய விவசாயிகளுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. சோளம் மற்றும் பிற தானியங்களிலிருந்து தயாரிக்கப்படும் ட்ரை டிஸ்டிலர்ஸ் கிரெயின்ஸ் எனப்படும் உலர்ந்த வடிப்பான் தானியங்கள், சோயாபீன் எண்ணெய், சிவப்பு சோளம், நட்ஸ் மற்றும் பழங்கள் போன்ற பொருட்களை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான வரிகளை இந்தியா குறைக்கும் அல்லது நீக்கும் என்றும் ஒப்பந்தத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இது உள்நாட்டு சந்தையில் இந்திய தயாரிப்புகளை மட்டுப்படுத்தி அமெரிக்க இறக்குமதிகளின் ஆதிக்கத்தை அதிகரிக்கலாம். முதலில் இந்த பட்டியலில் பருப்பு வகைகளும் இருந்தன. பின்னர் அமெரிக்கா திருத்தி வெளியிட்ட ஒப்பந்தத்தில் பருப்பு வகைகள் நீக்கப்பட்டன. எனினும் இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து விவசாய சங்கங்கள் பல போராட முடிவெடுத்துள்ளன. இந்திய வர்த்தக அமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். ஆனால் இந்திய விவசாயிகளை கருத்தில் கொண்டே இந்த ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக இந்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
जो वस्तु भारत में सेंसिटिव है, हमारे किसान पर्याप्त मात्रा
நமது விவசாயிகள் ஏற்கனவே போதுமான அளவில் உற்பத்தி செய்யும் பொருட்களும் நாம் சுயசார்புடன் இருக்கும் பொருட்களும் இந்த ஒப்பந்தத்தில் இடம்பெறவில்லை. இவற்றில் இந்தியா எந்த சலுகையும் வழங்கவில்லை. உதாரணமாக, மரபணு மாற்றப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள் இந்தியாவிற்குள் அனுமதிக்கப்படாது. இறைச்சிக்கு எந்த தளர்வும் வழங்கப்படவில்லை. கோழிக்கு எந்த தளர்வும் வழங்கப்படவில்லை. பால் துறையில் உள்ள எந்த ஒரு பொருட்களுக்கும் எந்த சலுகையும் வழங்கப்படவில்லை.
मीट उस पर कोई रियायत नहीं दी गई है।
எனினும் இந்தியாவின் ஆற்றல், தரவு பாதுகாப்பு, ஆடை போன்ற சிறு குறு தொழில்களை இந்திய அமெரிக்க ஒப்பந்தம் பாதிக்கும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார்.
The United States has reduced Bangladesh's tariff to zero. Zero. And our tariff is eighteen percent. What, what do you expect our textile people to do? They're, they're dead. They're finished.
ஆயத்த ஆடைத்துறையில் வங்கதேசத்தின் போட்டியாளரான இந்தியாவை இந்த ஒப்பந்தம் இரு வழிகளில் பாதிக்கலாம் என்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். ஒன்று, வங்கதேசம் தற்போது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் சில பருத்தி இழை, நூல் மற்றும் துணிகளை இதன் பிறகு மொத்த வரி விலக்கால் அமெரிக்காவிடமிருந்து வாங்கலாம். அதோடு வங்கதேசத்தில் ஆடைகளின் மீதான ஏற்றுமதி வரி குறைக்கப்பட்டுள்ளதால் சர்வதேச சந்தையில் அந்த பொருட்களின் விலை குறையலாம். இது இந்திய பொருட்களுக்கான வரவேற்பை மட்டுப்படுத்தலாம். மேலும் இந்த புதிய வர்த்தக ஒப்பந்தம் உள்நாட்டு முதலீடுகளை குறைக்க வாய்ப்புள்ளதாகவும் கோல்ட்மேன் ஷாக்ஸ் முதலீட்டு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மேக் இன் இந்தியா என்பதை குறிக்கோளாக கொண்டு இயங்கும் பாஜக அரசு அமெரிக்க பொருட்கள் அதீதமாக இறக்குமதி செய்யப்படும் போது உள்நாட்டு உற்பத்தியை எப்படி காப்பாற்றப் போகிறது என்பதும் தெளிவாக தெரியவில்லை. பல கேள்விகளுக்கு பதில் இல்லை என்றாலும் இந்த ஒப்பந்த அறிவிப்பால் இந்தியாவின் பங்குச்சந்தைகள் கடுமையாக உயர்ந்தன. மேலும் கடந்த சில மாதங்களாக தடுமாற்றத்திலிருந்த இந்திய அமெரிக்க உறவில் இது ஒரு மைல்கல் என கூறும் நிபுணர்கள் இந்த ஒப்பந்தத்தின் முழு வடிவம் வெளியாகும் போதுதான் இதில் இருக்கும் சாதக பாதகங்களை முழுமையாக ஆராய முடியும் எனவும் தெரிவிக்கின்றனர். அதே சமயம் இந்த ஒப்பந்தத்திற்காக ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை இந்தியா நிறுத்த உள்ளதாக ட்ரம்ப் கூறியிருப்பது மோடி புதின் உறவில் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பெரும் கேள்வியும் முன்வைக்கப்படுகிறது.